கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து, கர்த்தர் கிதியோனை நோக்கி, நீ எழுந்து சேனிடத்துக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. மீதியானரும் கிழக்கத்திய புத்திரரும் அமலேக்கியரும் வெட்டுக்கிளிகளைப் போல போருக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, நீ போகிறதுக்கு பயப்பட்டாயானால் நீ உன் வேலைக்காரனாகிய பூராவும் முதல்ல சேனிடத்திற்கு போங்க, அங்கே என்ன பேசுகிறாங்கன்னு கேளுங்க, அப்போது உன்னோட கை திடப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிதியோன் தன்னோட வேலைக்காரனாகிய பூராவையும் கூப்பிட்டுக்கிட்டு ஜாமம் காக்கிறவர்கள் இடம் மட்டும் போகிறான். அங்கே போய் பார்க்கும்போது ஒட்டகங்கள் எல்லாம் கடற்கல் மணலத்தனையாக இருக்குது. மீதியானரும் அமலேக்கியரும் வெட்டுக்கிளிகளை போல் படுத்து கிடக்குறாங்க. ஆனால் அங்கே பாளையத்துக்குள்ளே இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க, நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன். சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானியரின் பாளையத்துக்கு உருண்டு வந்தது. அது கூடாரம் மட்டும் வந்தபோது கூடாரத்தை விழ தள்ளி கவிழ்த்து போட்டது. கூடாரம் விழுந்து கிடந்தது. அதுக்கு மற்றவன் சொல்கிறான், இது போவாசின் குமாரனாகிய கிதியோனின் பட்டயம், அவை அல்லாமல் வேறொன்றும் இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாராம், மீதியானியரை அவனோட சேனையையும் கிதியோன் கிட்ட ஒப்பு கொடுத்துட்டாருன்னு பேசிக்கிறாங்க. இவைகளை கேட்ட கிதியோனும் பூராவும் தாங்கள் அழைத்து வந்த முந்நூறு பேரையும் மூன்று படையாக வகுத்து ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு எக்காலமும் வெறும் பானை, பானைக்குள்ளே தீவெட்டி இம்மூன்றையும் கொடுத்து, நீங்கள் என்ன பண்ணோன்னா, நான் எக்காலம் ஊதும்போது நீங்களும் எக்காலம் ஊதணும், எக்காலம் ஊதி கர்த்தரின் பட்டயம் கிதியோனின் பட்டயம் என்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி கிதியோன் மூன்று படைகளையும் சொல்லி கூட்டி கொண்டு போகிறான். அவர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் நிலைகளை நின்று கொண்டு எக்காலம் ஊதி பானையை உடைக்கிறாங்க. தீவெட்டிகளை இடது கையிலும் எக்காலத்தை வலது கையிலும் பிடித்து கொண்டு கர்த்தரின் பட்டயம் கிதியோனின் பட்டயம் என்று சத்தமிட்டு தங்கள் நிலைகளிலே நிற்கிறார்கள். ஆனால் மீதியாரின் பாளையத்திலோ அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் சிதறி ஓடுறாங்க, தங்களுக்குள்ளே வெட்டி கொள்கிறாங்க. கர்த்தரின் கரம் அவர்களை ஒருவருக்கொருவர் எதிராக வைத்தது. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென்.